ஒரு ரூபா கூட காசு இல்லாம இந்த வீடு வாங்க முடியுமாடா?
தாராளமா வாங்கிக்கலாம்.
ஆ.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம் வீட்டுல என்னென்ன வசதி எல்லாம் பண்ணிருக்கணும். ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ பெரிய ஒரு எம்எஸ் கேட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த கேட்டுக்குள்ள ஒரு பெரிய போர்ட்டிகோ, ஒரு சின்ன கார் இப்போ நிப்பாட்டும். அது போக இண்டிவிஜுவல் போர்வெல் தண்ணி தொட்டி பண்ணிருக்கோம். அது போக போர்ட்டிகோல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஒரு டீ கூட்ல டோர் பண்ணிருக்கோம். ஸோ இந்த teak wood door plus glass finishing எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி முன்னாடி ட்ரெஸ் நம்ம துவைச்சு காய போடுறதுக்கு அந்த ஃபர்னிஷ் ஐட்டம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
ஸோ அது போக உள்ளுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு ரூபா கூட முன்பணம் இல்லாம ஃபுல்லி லோன் ஃபெசிலிட்டிஸோட இந்த ரெடி டு ஆக்குபை வீடு நீங்க வாங்கிக்கலாம். பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. ஸோ இந்த ஹால்ல ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரியான டைல்ஸ் போட்டிருக்கோம். அது போக உள்ள ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட். ஏன்னா பெரிய டிவி ஒரு ஐம்பத்தி மூணு இன்ச்சு டிவி வேணாலும் பெரிய டிவி வச்சுக்கலாம். அது போக இந்த வீடு வாங்குறவங்களுக்கு இந்த சோஃபா நம்ம ஃப்ரீயாவே கொடுக்குறோங்க, இன்க்ளூடடா வந்துரும். இதுல பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்கிற போது நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிச்சன். ஸோ இன்னைக்கு வீட்டுல இருக்கவங்க ஃபேமிலியில உமன்ஸ் வந்து ஒரு மெயின்டைன் பண்ற பெரிய இடமே இந்த கிச்சன் தான். ஸோ இந்த கிச்சன் பத்துக்கு பத்தா கொடுத்துருக்கோம். ஸோ பத்துக்கு பத்து கிச்சன்ல மேல வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம், கீழே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தேவையான பொருள்லாம் நம்ம வச்சுக்கலாம். கீழே மேல எப்பாவது லாங் டேர்ம் யூஸ் பண்ற பொருள்லாம் மேல வச்சுக்கலாம். அது போக கீழே வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் பீடிங் கொடுத்துருக்கோம். ஸோ தண்ணி எதுவுமே வேஸ்டா கீழே வெளியில போகாதுங்க, அந்த அளவுக்கு பீடிங் கொடுத்துருக்கோம். அது போக ஒரு சிம்னி மாட்டி கொடுத்துருக்கோம். அது போக கிச்சன்ல ரெண்டு பக்கமும் நல்லா வெளிச்சம் வர்றதுக்காக ரெண்டு வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம், இந்த பக்கம் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் நல்லா வெளிச்சமாவே இருக்கும். நிறைய வீட்டுல ஒரே ஒரு ஜன்னல் தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கிச்சனுக்குள்ள உங்களுக்கு இந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ பத்துக்கு பத்துங்கிறதுனால நல்லா ஸ்பேசியஸா இருக்கும். உள்ளுக்குள்ள இடைஞ்சல் அந்த மாதிரிலாம் இல்லாம சூப்பரா இருக்குங்க. கிச்சன் வந்து டென் பை டென் சரிங்களா. அதே மாதிரி டைல்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால்ல எண்டு வரைக்குமே கொடுத்துருக்கோம். சில இடத்துலலாம் கொஞ்சம் பாதி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க, இது ஃபுல் வரைக்குமே கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு மேக்சிமம் அழுக்குப்பட்டா தெரியாது, கொஞ்சம் நல்லா கான்ட்ரஸ்டிக்கலா தான் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஒரு வீட்டினுடைய பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம் மேக்சிமம் ஒன்று பண்ணுவோம். அதே மாதிரி இது வந்து மூவபிள் பூஜா ரூம். இதை நீங்க வேற இடத்துக்கு வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஹால் பெரிய ஹால்ங்கிறதுனால ஹால்ல நம்ம ஒரு குபேர முறையில வச்சிருக்கோம். அடுத்து வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா ten by sixteen master bedroom. So இதுலயும் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இன்னைக்கு நார்மலா ஒரு ஒரு பீரோ எடுத்து வந்து செட் பண்றதுதான் பெரிய விஷயம். ஸோ கபோர்டு ஒர்க்கு உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல ரெண்டு மூணு செல்ஃப் ப்ரொவிஷனா கொடுத்துருக்கோம், மேலேயும் கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பேர் அதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த செல்ஃப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நேரம் உங்களுக்கு ஜன்னல் வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். இங்க இருந்து நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பெட்ரூம்லவே ரெண்டு ஜன்னல் வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். ஃபேன் ப்ரொவிஷன் ரெண்டு இருக்கு, ஒன்னு மாட்டிருக்கோம், வேணும்னா ஒன்னு எக்ஸ்ட்ரா மாட்டிக்கலாம்.
அதே மாதிரி டாய்லெட் வந்து அட்டாச் டாய்லெட். அட்டாச் டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு நாலரை அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ கீழே வந்து நல்லா கிரிப்பு வழுக்காம இருக்கிறவங்க கிரிப்டு டைல்ஸ் கொடுத்துருக்கோம். டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் எல்லாரும் வெஸ்டர்ன் தான் கேட்டிருப்பாங்க. அப்புறம் shower, tiles work, wash basin எல்லாமே கம்ப்ளீட்டடா பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்க்கு அடுத்து வந்து கிட்ஸ் பெட்ரூம்ங்க. அது வந்து டென் பை லெவன் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பெட்ரூம்லயே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சின்ன கஃபர்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா டென் பை லெவன், இது with attach toilet. Attach toilet இதுலயும் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஃபர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். மேல கஃபர்ட் ஒர்க். ஸோ கீழே ஏன் பண்ணலாம் அப்படின்னா கீழே பண்ணும்போது உங்களுக்கு காட் போட முடியாது. ஸோ அதனால மேல மட்டும் பண்ணிட்டோம். சின்ன பெட்ரூம்ல உங்களுக்கு காட் போடுறதுக்கு ஸ்பேஸ் வேணும், அதெல்லாம் கொடுத்துருக்கோம். இதுல ஒரு ஜன்னல் மட்டும் தான் வென்டிலேஷன். ஏன்னா டென் பை டென்ல மெயினா பெரிய ஜன்னலா கொடுத்தோம்னா உங்களுக்கு ஓப்பன் நிறைய வந்துடும். ஸோ அதனால ஒண்ணு மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டுமே பத்துக்கு நாலரை வருங்க. அதுலயே கிரிப்டு டைல்ஸ் போட்டிருக்கோம், வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்கோம். அதே மாதிரி மேல ஷவர் கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி பாத்ரூம் டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அழுக்கு பட்டா தெரியாது. ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் மெயின்டைன் பண்றதுக்கு. ஸோ அதனால ரெண்டு பெட்ரூமே அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அட்டாச் டாய்லெட் வித் அந்த கலரிங்லாம் கரெக்டா அந்த ஃபேவர் கரெக்டா பார்த்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லயுமே உங்களுக்கு கஃபர்ட் ஒர்க் சின்னதா பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினா வந்து ஒரு வீட்டினுடைய மெயின் வந்து என்னன்னா கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹால் தாங்க. ஸோ ஹால் வந்து எதுக்காக பெருசா கொடுத்துருக்கோம் பதினாறுக்கு பதினாறுங்கிறது பாத்தீங்கன்னா, திரும்பவும் நான் ஹாலை ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஒரு வீட்டுல ஃபேமிலியோ சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் யார் வந்தாலும் நம்ம முதல்ல ஹாலில் தான் அவங்களை ஸ்டே பண்ண சொல்றோம். ஸோ அந்த ஹால் பெருசா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் பீஸ்ஃபுல்லான மைண்டா இருக்கும். ஸோ வந்த உடனே அவங்க கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸா பேசிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சோஃபா இருக்குன்னா இந்த சோஃபால உட்காந்து நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா டிவி பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற போது அவங்களுக்கு வந்து பெட்ரூம்லயோ இல்ல கிச்சன்லயோ யாராவது இருந்தாலும் வந்தோடனே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எப்போதுமே அந்த வீட்டினுடைய அந்த லக்ஸரி லுக்கையும் ஒரு லாவிஷ் லுக்கையும் கொடுக்கறது ஹால் தான். ஸோ ஹாலில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஃபால் சீலிங் ரெண்டு, அப்புறம் T V unit, movable pooja room, sofa set எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோங்க. அதே சுவிட்ச் போர்டு ப்ரொவிஷன் அங்கங்க தேவையான அளவு கொடுத்துருக்கோம். ஹால்லையுமே மூணு வென்டிலேஷன் டன்னல் கொடுத்துருக்கோம். இங்க சோஃபா கிட்ட ஒன்று கொடுத்துருக்கோம், அங்கே ஒன்று கொடுத்துருக்கோம், அப்புறம் ஹாலில் மெயின் என்ட்ரன்ஸ் கிட்ட ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ வீடு பார்க்கறதுக்கு நல்ல லுக்கா வெளிச்சமா நீட்டா இருக்கும், ஒரு தொந்தரவு இருக்காதுங்க. ஸோ இமீடியட்டா இந்த வீடை நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டெஃபினெட்லி சீக்கிரமா வாங்க. ஏன்னா யூனிட்ஸ் அவைலபிலிட்டி ரொம்ப கம்மி. இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல கோயமுத்தூர்ல இவ்வளவு ஃபர்னிச்சரோட அதுவும் ஃபுல் லோன் ஃபெசிலிட்டிஸோட இப்படி ஒரு பிளசண்டான லொகேஷன்ல நீங்க வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. நீங்க நியர்பைல எல்லா பக்கமும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு இன்னைக்கு நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள நிறைய பேர் ரொம்ப டைம் நிறைய இடத்துல வீடு தேடி டயர்டாகி கூட இருந்திருக்கலாம். ஸோ don't worry, இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ இமிடியேட்டா இன்னைக்கு நீங்க இந்த வீடை புக் பண்றீங்க அப்படின்னா லோன் வந்து டென் டேஸ், அதை மட்டும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. வீடு என்னைக்கு கிரக பிரவேசம் பண்ணணும்னு சொல்லிட்டு காலண்டர்ல ஒரு டேட்டை பார்த்துட்டு நீங்க வீட்டை வந்து பாருங்க. ஓகேனா டேட்டை புக் பண்ணிக்கோங்க. அந்த டேட்ல கிரகசம் பிரவேசம் பண்றப்ப நான் லோன் முடிச்சு கொடுத்துறேன். கிரக பிரவேசம் பண்ணிட்டு இங்க வந்து குடி வந்துக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்குறீங்கன்னா என்னென்ன வசதிகள் டெவலப்மெண்ட் பக்கத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா Coimbatore to Mettupalayam road twenty four hours பஸ்ஸுங்க. So Mathampalayam bus ஸ்டாப்ல இருந்து நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல இங்க ரீச் ஆயிடலாம். Mathampalayam பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். நியர்பைல ஸ்கூலு காலேஜஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வித்யா விகாஸ் இருக்கு, இமாக்குலேட் இருக்கு, விவேகம் இருக்கு, தம்பு ஸ்கூல் இருக்கு. ஸோ ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஸ்கூல், எல்லா ஸ்கூல் வேணுமே நம்ம கம்யூனிட்டிக்குள்ள இங்க குடியிருக்கிறாங்களா அவங்க குழந்தைகளை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்றாங்க. காலேஜ்னு எடுத்தீங்கன்னா கேடிவிஆர் காருண்யா காலேஜ் இருக்கு, சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ராமகிருஷ்ணா காலேஜ் இருக்கு. ஸோ எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல ரீச் பண்ணிடலாம். Mainly hospital, super market and then bus stop, மளிகை கடை எல்லாமே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல ரீச் பண்ற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இன்னொன்னு ரொம்ப முக்கியமான இந்த ப்ராப்பர்ட்டி நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த லொக்கேஷனை தவறாம நீங்க மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சிட்டிக்குள்ள உட்காந்து ரொம்ப நாய்ஸ் பொல்யூஷனோட ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃப்ரீ மைண்டடா இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இங்க இருந்து நான் வெளியில போய் திரும்ப இப்ப காட்டுறேங்க. லைட்டா மழை பெய்யுது. காரணம் என்னன்னா ஊட்டியில அந்த மழை பெய்யறதுக்கான அந்த கிளைமேட் வந்து இங்க வந்துருக்குங்க. ஸோ அதனால நீங்க எப்பெல்லாம் ஊட்டியில மழை பெய்யுதோ அதனுடைய அந்த என்ஜாய்மெண்ட் கிளைமேட்டை நீங்க கோயம்புத்தூர்ல இங்க நீங்க என்ஜாய் பண்ணலாம். கோயம்புத்தூர்ல மேஜரா நிறைய ரோட்ஸ் இருக்கு. Trichy road, Avinashi road, Pollachi road. பர்டிகுலரா மேட்டுப்பாளையம் ரோடு எதுக்காகனா கிளைமேட்டுக்காக வாங்குவாங்க. ரெண்டாவது நிறைய டெவலப்மெண்ட் பிரிக்கால் இருக்கு, எல்எம் டபிள்யூ இருக்கு, சால்ஜர் இருக்கு, அதுக்காக வாங்குவாங்க. அப்புறம் இந்த மேட்டுப்பாளையம் ரோட்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருதுங்க. Ring road, metro project, government, அப்புறம் அந்த சென்ட்ரல் ஜெயில் வந்து அந்த பக்கம் கொண்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வராங்க. நிறைய பேர் கேட்பாங்க ஜெயில் வர்றதுனால என்னப்பா டெவலப்மெண்ட் அப்படின்னா, ஸோ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எது வந்தாலுமே டெவலப்மெண்ட் தாங்க. ஜெயில் வந்ததுன்னா அங்க நிறைய லாயர் ஆஃபீஸ் வரும், அப்புறம் பஸ் விடுவாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வரும். ஸோ நிறைய டெவலப்மெண்ட் வரும். நீங்க எந்த டெவலப்மெண்ட் வந்தாலுமே அதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. ஸோ அதனால மிஸ் பண்ணாம நீங்க சென்னையில இருந்தாலும், பெங்களூர்ல இருந்தாலும், திருச்சியில இருந்தாலும், கோயம்புத்தூர்ல இருந்தாலும் முதல்ல எந்தெந்த பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு வடக்கு வீடையோ கிழக்கு வீடோ இமீடியட்டா புக் பண்ணிக்கங்க. மெயினா கடைசியா நான் சொல்ல வருவது ப்ராப்பர்ட்டி ஃபுல்லி டிடிசிபி லீகல் எல்லாம் பக்கவா இருக்குங்க. அதனால நீங்க தைரியமா வாங்கலாம். நீங்க எந்த லாயர்ட்ட கொண்டு லீகல் கொடுத்தாலும் உங்களுக்கு லீகல் ஒப்பீனியன் கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ லோன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் போதே நீங்க அதை யோசிச்சுக்கலாம். கீழே என்னுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ தவறாம கால் பண்ணிட்டு வாங்க. VS ULTIMATE channel பார்த்ததை கன்ஃபார்மா நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா ஆஃபர் பிரைஸ் இருக்குங்க. ஸோ அதனால மறக்காம வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ லிமிடெட் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இருக்கு. கம்மிங் ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்குலாம் நிறைய நல்ல நாள்கள் வருது. ஆஹ் ஆடி அமாவாசை வருது, அப்புறம் ஆடி பெருக்கு வருது. அந்த மாதிரி நிறைய நல்ல நாள்கள் வருது. நல்ல நாள்ல ஒரு டேட் புக் பண்ணி வாங்க, வீடை புக் பண்ணுங்க. ஒரு நல்ல நாள்ல வீடு வந்து புக் பண்ணி குடி வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கோயம்புத்தூர்ல நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல வாங்கியிருக்கீங்க ஏதாவது டவுட் இருந்தா கூட கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. என் பேர் சரவணன். மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. VS ULTIMATE மூலம் ஒரு நல்ல சொத்து வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள்.